தமிழ் ரசிகர்கள் இல்லாத ஷூட்டிங் ஸ்பாட் வேணுமா? அஜித்தோட விருப்பம் இது. அதை பத்தி பார்க்கலாம். உயிர் மண்ணுக்கு உடல் ஏன் டேஷுக்கு அப்படின்ற ரசிகனோட கோஷம் சினிமா நடிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்ன்றது எவ்வளவு உண்மையோ அதே ரசிகனோட அன்பு ஒரு கட்டத்துல எரிச்சலை ஏற்படுத்தும்ன்றதும் உண்மை. எங்க போனாலும் ஆட்டோகிராஃப், போட்டோகிராஃப், செல்ஃபின்னு துரத்துற ரசிகர்கள் சினிமா நட்சத்திரங்களோட அந்தரங்க வாழ்க்கைக்கு பெரிய தடையாயிட்டு இருக்கு. மனைவி குழந்தைன்னு வெளியே போகும்போது ஈஸியா வெளியே போக முடியாத அளவுக்கு ரசிகர்களோட அன்பு அளவுக்கு மீறி தொல்லையாயிடுது. அதனாலதான் தன்னை அடையாளம் தெரிஞ்ச ரசிகர்கள் இல்லாத இடத்தை தேடி போறாங்க சினிமா நட்சத்திரங்கள்லாம். ரஜினிய இமயமலை பக்கம் இழுத்துட்டு போனதும் இந்த உளவியல் தான். அது சரி, இப்போ எதுக்கு இப்படி ஒரு விளம்பரம்? காரணம் இருக்கு. வீரம் vedhalam படங்களை அடுத்து நடிகர் அஜித்தும் இயக்குனர் சிவாவும் மறுபடியும் கூட்டணி வச்சிருக்காங்க. இவங்க எடுக்கிற படத்தினுடைய படப்பிடிப்பு பல்கேரியாவுல நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில இருந்து போன அஜித் குமார் பல்கேரியாவுல தொடங்க இருக்கும் படப்பிடிப்புல கலந்துகிட்டாரு. பல்கேரியா நாட்டுல இருக்க பிரபல நூ ஃபாயனா பிலிம் ஸ்டுடியோல நாற்பது நாட்கள் படப்பிடிப்பு நடக்க இருக்காம். பாடல் மற்றும் சண்டை காட்சிகள் உட்பட பல காட்சிகள் அங்கு படமாக்கப்பட இருக்கு. இந்த ஸ்டுடியோல தான் Expendables three, three hundred, Rise of an Empire, London Has Fallen போன்ற ஹாலிவுட் படங்கள் படமாக்கப்பட்டுச்சு. ஷாருக் கான் கஜோல் நடிச்சு சில மாசத்துக்கு முன்னாடி வெளியான தில்வாலே ஹிந்தி படம் கூட இங்கதான் படமாக்கப்பட்டது. நூ ஃபயனா பிலிம் ஸ்டுடியோல படமாக்கப்படும் முதல் தமிழ் படம் அப்படின்ற பெருமை அஜித் குமாருக்கு கிடைச்சிருக்கு. இங்க படப்பிடிப்பை வச்சுக்கிட்டதுக்கு நூ ஃபயனா பிலிம் ஸ்டுடியோல இருக்க நவீன தொழில்நுட்ப வசதிகள் மட்டும் காரணம் இல்ல. வேற என்னன்னு கேக்குறீங்களா? ajith நடிக்கும் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பை மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல வைக்க தான் முதல்ல திட்டமிட்டிருந்தாராம் இயக்குனர் சிவா. மலேசியா, சிங்கப்பூர் வேண்டாங்க அப்படின்னு சொன்ன அஜித் குமார், ரொம்ப தமிழர்கள் அங்க அதிகமா இருப்பாங்க, அங்க வச்சுக்கிட்டா என்னால ஈஸியா நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால அந்த நாடுகள்லாம் தவிர்த்துட்டு தமிழர்கள் அதிகம் இல்லாத நாடுகள்ல படப்பிடிப்பை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். அஜித்தோட விருப்பப்படி தமிழர்கள் அதிகம் வசிக்காத பல்கேரியாவை தேர்வு செஞ்சாராம் சிவா. அங்க ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ஐரோப்பாவோட மத்த பகுதிகள்ல, அதாவது தமிழர்களோட கால்படாத நாடுகள்ல படப்பிடிப்பை நடத்த போறாங்களாம். அஜித்தை தலைன்னு தலையில வச்சு கொண்டாடுறாங்க தமிழர். அவரோ தமிழர்களோட தலையே தெரியாத நாட்டுல படப்பிடிப்பை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.